வணக்கம், வாழ்க வளமுடன். டெய்லி லேர்னிங்கிற தலைப்பில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபாதர் ஆஃப் அனாட்டமி என்ன யாரை சொல்கிறாங்க, புது விஷயம் கற்றுக்கொள்வோம் என்று கற்றதை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லுவோம். அப்போ அனாட்டமியோட ஃபாதர் யார், கிராண்ட் ஃபாதர் யார் என்று கொஞ்சம் பார்த்தோம்னா, அனாட்டமிக்கு கிராண்ட் ஃபாதர் கிரேக்க மருத்துவர் கேலன். அந்த கேலன்கிறவர் தான் கிபி 2ஆம் நூற்றாண்டில் ரோம் நாட்டு சக்கரவர்த்தி மார்க்ஸ் அரேலியஸிடம் ஆஸ்தான டாக்டராக பணிபுரிந்தவர். அதாவது அஃபிஷியல் கவர்மெண்ட் ஃபிசிஷியன்னு சொல்லலாம். அப்படி வேலை செஞ்சவர் அந்த கேலன். அவர் தான் கிராண்ட் ஃபாதர் என்று சொல்கிறாங்க. அந்த கேலன் மனித உடலை அறுத்து ஆராய்ந்து சொன்ன குறிப்புகள் சில தப்புகள் இருந்தாலும், அதாவது குறிப்பாக சொல்லணும்னா கல்லீரல் தான் ரத்தத்தை உற்பத்தி செய்கிறதுன்னு ஒரு தப்பான கான்செப்ட் அவர் சொல்லியிருந்தார். ஆனால் 1000 வருஷத்துக்கு மேலே அவர் சொன்னதை தான் நம்ம நம்பிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் 1543இல் பிறந்த ஆண்ட்ரேஸ் விசே, அதாவது ஆண்ட்ரேஸ் விசேலியஸ்ங்கிற அவரை தான் நம்ம அனாட்டமியின் தந்தை, the father of அனாட்டமின்னு சொல்கிறது. இவர் பாரிஸில் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் படித்து 23 வயசுலேயே அங்கே பேராசிரியராக பணிபுரிந்தார். அவ்வளோ பெரிய மேதை. இவர் ஊரில் இருந்த சமயம் பார்த்து அந்த ஊரில் இருக்கும்போது மரண தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளிகளை தூக்கில் போட்டு ஃப்ரெஷ்ஷாக அந்த பாடிகளை இவருக்கு நீதிமன்றமே அனுப்பி வைக்குமா இவரோட ஆராய்ச்சிக்காக. அந்த அளவுக்கு அவருக்கு செல்வாக்கு இருந்திருக்குது. விசேலியஸ் டிஸ்ட்ரக்ஷன்ங்கிற அந்த உடலை அறுத்து பார்க்குறத செய்ய செய்ய புகழ்பெற்ற ஓவியர் டிஷான்ங்கிற அந்த ஓவியர் ஒரு பள்ளிக்கூடம் நடத்திட்டு இருக்கிறாரு. அந்த பள்ளியில் இருந்த சிறந்த மாணவர்கள், அதாவது ஓவியம் வரையக்கூடியவங்களை அவர் டிஸ்ட்ரக்ஷன் பண்ணுற பாடி பார்ட்ஸ் எல்லாம் கச்சிதமாக அழகாக வரைஞ்சி கொடுத்தாங்க. அந்த ஓவியங்களோடு விசேலியஸ் எழுதின ஒரு புக்கு தான் ஃபேப்ரிகா என்ற புகழ்பெற்றும் ரொம்ப பெரிய புத்தகம். இதுதான் உலகத்தில் முதல் அனாட்டமி புத்தகம்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரிஜினல் டிராயிங் நேரடியாக பார்த்து வரைஞ்ச டிராயிங் கூட அவர் எழுதின புத்தகம் தான் இந்த விசேலியஸ் எழுதின புத்தகம். பேர் ஃபேப்ரிகா. இந்த ஃபேப்ரிகா தான் உலகத்தின் முதல் அனாட்டமி புத்தகம். அதனால தான் அவரை ஃபாதர் ஆஃப் அனாட்டமின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்வது மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் எடுத்து சொல்லுங்கள். குறிப்பாக நம்மளோட பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.